அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடம். சூரிய லக்னம் கடகம். உத்திரம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சில சௌகரியங்களை தியாகம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். திறமையான திட்டமிடல் மூலம் உங்கள் முயற்சிகளில் வெற்றி அடையலாம். ஆன்மீக சம்பந்தமான பயணங்கள் இன்று உங்களுக்கு ஆறுதலையும் திருப்தியையும் அளிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. பணியில் அமைதியின்மையும் பதட்டமும் காணப்படும். அதிக வேலை சுமை காணக்கூடிய நாளாக இருக்கு. நீங்கள் முனைப்பான உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்தலாம். இது நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்பதால் இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. பண வரவு உறுதியற்ற நிலையில் காணப்படுகிறது. பெருகி வரும் செலவினங்களால் கவலை ஏற்படும். தொண்டை வலிக்கான வாய்ப்பு உள்ளது. குளுமையான உணவு வகைகளை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ள நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழிலை பொறுத்தவரை நீங்கள் முழு மனதோடு செய்யக்கூடிய நாளாக சொல்லப்படுது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்குது. இன்று நிதி நிலைமையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். சேவ தேவையற்ற செலவுகள் மிகுந்த கவலையை உங்களுக்கு உண்டாகும். திருப்திகரமாக இருக்காது. அவநம்பிக்கை உணர்வுகள் உங்களை வளர விடாமல் தடுக்கும். பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். கவனக்குறைவான பேச்சுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மேற்கொள்வது நல்லது. பணி சூழல் ஊக்கமளிக்கக்கூடியதாக இருக்காது. குறித்த நேரத்தில் பணிகளை முடித்தால் பணியில் தவறுகள் காணப்படும். பெருகி வரும் செலவினங்களால் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் மிகுந்த கவலை அளிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான மற்றும் மறக்க முடியாத நினைவுகள் அளிக்கும் நாளாக அமையும். புதிய தொடர்புகள் உருவாகுவது, சமூக கூட்டங்களில் கலந்து கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கு. பணி சூழல் காரணமாக உங்கள் செயல்பாட்டில் தாமதங்கள் காணப்படும். பணியில் திட்டமிடலும் ஒழுங்கமைத்தலும் வெற்றிக்கு வழிவகுக்கும். இன்று எளிதில் கோபத்திற்கு ஆளாகுவீங்க. உங்களின் இந்த உணர்வுகள் உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவதன் மூலம் உங்கள் துணையுடனான நல்லுறவு காணப்படாது. மகிழ்ச்சியுடன் இருக்க இத்தகைய உணர்வுகளை கட்டுப்படுத்த வேணும். பணப்புழக்கம் குறைவாக இருக்கு. கூடுதல் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகரிக்கும். கண்களில் எரிச்சல் இருக்கு. கண்களுக்கு தகுந்த மருத்துவம் மேற்கொள்வது நல்லது.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, உங்கள் செயல்களில் விரைந்து முடிவெடுக்க சாதகமான நாள். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். பயணங்களால் நல்ல பலன்கள் கிடைக்கும். பணியிடத்துல திறமையுடன் பணியாற்றுவீங்க. உங்கள் செயல்பாட்டிற்கு மேலதிகாரிகளிடமிருந்து அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் துணையிடத்துல வெளிப்படையான மகிழ்ச்சியான உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. இருவரும் ஒருங்கிணைந்து மகிழ்ச்சியாக இருக்க இது உதவும். நிதி வளர்ச்சி மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கு. ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்காக இன்று பணத்தை செலவு செய்வீங்க. நல்ல ஆரோக்கியம் காணப்படும். மன தைரியத்துடன் இருந்தால் நல்ல தேக ஆரோக்கியம் சாத்தியமாகும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் சொல்லப்படுது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் துடிப்பான நாளாக இருக்கு. இன்று சந்தோஷமான மனநிலையில் இருப்பீங்க. உங்களிடம் தலைமை பொறுப்பிற்கான தகுதி இருக்கு. இதனால் உங்களுடைய தகுதி உயரும். பணி சூழல் மகிழ்ச்சிகரமாக அனுபவிக்கதாக காணப்படும். குறித்த நேரத்திற்குள் விரைந்து பணியை முடிப்பது உங்கள் தன்னம்பிக்கைக்கு அதிகரிக்க உதவும். மகிழ்ச்சியான பேச்சு உங்கள் துணையாரை மகிழ்விக்கும். திருப்தியளிக்கும் வகையில் உங்கள் அன்பான அணுகுமுறை உங்கள் துணையுடனான பிணைப்பை வழிவகுக்கும். இன்று பணம் உபரியாக காணக்கூடிய நாள். உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கு. உங்களால் சேமிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நல்ல ஆரோக்கியம் காணப்படும். மகிழ்ச்சியான மனப்பான்மை உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். உங்கள் செயல்களில் வெற்றி பெற திட்டமிட்டு தேவையற்ற செயலாற்றும் முறையில் நீங்கள் பின்பற்றுவதும் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கும் உகந்த நாள் அல்ல. அதிகமான பணி சுமை உங்களுக்கு கவலை அளிக்கும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் நட்புறவு பகிர்ந்து கொள்ள வேண்டும். உறவின் நல்லிணக்கத்தை தக்க வைத்துக் கொள்வது இது மிகவும் முக்கியம். பணப்பற்றாக்குறை உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில் இருக்குது. இன்று அதிகரிக்கும் பொறுப்புகளால் ஏற்படும் செலவினங்களை கையாளுவதை நீங்கள் கடினமாக உணரலாம். மன அழுத்தத்தின் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கடவுள் வழிபாடு மூலம் ஆறுதல் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமாக காணக்கூடிய நாள். உங்களுடைய மனதில் எழும் கேள்விகளுக்கு பதில் கிடைக்காதது அரிது. இதனால் குழப்பமான மனநிலை காணப்படும். பொறுமையான அணுகுமுறையுடன் பணியை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். சக ஊழியர்களுடன் சில தொந்தரவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். தொடர்பாடலில் காணப்படும் இடைவெளி காரணமாக உங்கள் துணையிடத்தில் தவறான புரிந்துணர்வு காணப்படும். உங்கள் துணையாரின் கருத்துக்கு முரணான கருத்து வேறு விதமான பகிர்ந்து கொள்வீங்க. நிதி நிலைமை ஏமாற்றம் அளிக்கும் வகையில் இருக்கு. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய கூடுதல் செலவினங்களை நீங்கள் கடனாக வாங்கக்கூடியதாக இருக்குது. மன அழுத்தம் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மேற்கொள்வது பயனளிக்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் உங்களுக்கு உங்கள் துணையிடத்தில் தேவையற்ற விஷயங்களுக்கான சூடான வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. மனதில் பல எண்ணங்கள் உருவாகும். இதன் மூலம் உங்களின் தனித்தன்மையை வெளிப்படுத்துவீங்க. அதற்குரிய பாராட்டை பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் தேவையற்ற விஷயங்களுக்கான சூடான வாக்குவாதத்தில் ஈடுபடலாம். சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய நாள். கடின உழைப்பிற்கான கூடுதல் வ பணவரவு உங்களுக்கு சலுகைகளும் கிடைக்கும். முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு வேலைகளை எளிதாக செய்ய முடியாத அளவிற்கு கடினமான சூழ்நிலைகள் காணப்படலாம். திட்டமிட்டு வேலை செய்வதன் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியில் முற்போக்கான அணுகுமுறை தேவை. உங்களுடைய ஆர்வத்தை அதிகரிக்க செய்யும் வேறு வேலை மாற்றம் உங்களுக்கு தேவைப்படும். இன்று உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இது நல்லுறவையும் பாதிக்கும். எனவே உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியம். நிதி வளர்ச்சி ஏமாற்றத்தை அளிக்கும் வகையில் இருக்குது. கூடுதலான தேவையற்ற செலவினங்களை சமாளிக்க வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். இன்று உங்கள் குழந்தைகளின் மருத்துவத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய அனைத்து செயல்களிலும் நடைமுறை அணுகுமுறையை நீங்கள் கையாள வேண்டும். உங்களை உற்சாகப்படுத்துவதன் மூலம் சோர்வை வென்று நம்பிக்கையுடன் இருக்கலாம். அதிக பணி சுமை உங்களுக்கு காணப்படும். இது பாதுகாப்பற்ற உணர்வை ஏற்படுத்தும். இந்த உணர்வு காரணமாக உங்களால் திறமையாக பணியாற்ற இயலாது. நீங்கள் விஷயங்களை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. நல்லுறவிற்கு எதையும் நீங்கள் எளிதாக எடுத்துக்கொள்வதும் உங்களுடைய அணுகுமுறைக்கு தேவை. குழப்பமான மனநிலை காரணமாக உங்கள் துணையிடத்தில் விவாதத்தில் நீங்கள் ஈடுபடலாம். நிதி வளர்ச்சி திருப்தி அளிக்கும் வகையில் இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படும். செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாள். நீங்கள் பணிகள் முடிக்கப்படாமல் இருக்கும். இன்றைய விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையாது என்ற காரணத்தினால் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்வது சிறந்தது. பணியில் முன்னேற்றம் காண நம்பிக்கையுடனும் சந்தோஷமாக பணியாற்ற வேண்டியதும் நல்லது. உங்கள் செயல்திறனின் மீது உங்களுக்கு அதிருப்தி நிலவும். உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கோ அல்லது புனித தலங்களுக்கோ சென்று மகிழ்ச்சி அடைவீங்க.
இன்று பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய நாள். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். மிதமான ஆரோக்கியம் காணப்படும். செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் காணக்கூடிய நாள். இன்று புதிய வாய்ப்பிற்கான வாய்ப்புகள் சாத்தியமாகும். உங்கள் துணையிடத்தில் நட்பாக பேசி நன்றாக பழகக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு சொல்லப்படுது. அது மட்டுமல்லாமல் பணப்புழக்கம் மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கு. பயனுள்ள விஷயங்களுக்கு பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. நல்ல ஆரோக்கியம் காணப்படும். பொறுமையுடன் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் சாதாரணமான அணுகுமுறை வேண்டும். ஆன்மீக காரியங்களுக்கு நேரத்தை நீங்கள் செலவழிப்பதன் மூலம் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படக்கூடிய நாள். ஏன்னா நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.